அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த கதையும் கானமும் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாரம் என்ன பாடல்னு பார்க்கலாமா? மெல்லிசை மன்னர் M. S. Viswanathan, K Balachander இந்த கூட்டணி வந்து ஒரு விசேஷமான கூட்டணி. இவங்க இணைவில் வந்த எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். கே பாலச்சந்தரோட படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப வித்தியாசமான சுச்சுவேஷன்ஸ்க்கெல்லாம் சாங் வச்சுருப்பார். அதை ஒரு சவாலாக எடுத்துகிட்டு மெல்லிசை மன்னர் ரொம்ப அருமையான பாடல்கள் கொடுத்துருப்பார். எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து 1971ஆம் வருஷம் புன்னகை படத்தின் போது நடந்த ஒரு விஷயம். ஒரு நாள் பாலச்சந்தர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு, விசு நாளைக்கு சாங் கம்போசிங் இருக்கு, ரொம்ப ஒரு வித்தியாசமான சுச்சுவேஷன், நீங்கள் ரெடியாக வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு இசையமைச்சிருக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. எம்எஸ்விக்கு வந்து ஒரே ஆச்சரியம், ஒரே குழப்பம். என்னடா இது, நம்ம எல்லா சுச்சுவேஷனுக்குமே மியூசிக் பண்ணியிருக்கோமே, இதென்ன இவர் இப்படி சொல்கிறாரு, அப்படி என்ன சுச்சுவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒவ்வொரு சுச்சுவேஷனாக சொல்லி கேட்குறாரு. சோகப்பாட்டா அப்படிங்கிறாரு. கேபி சார் வந்து இல்லை அப்படிங்கிறாரு. ஒவ்வொரு சுச்சுவேஷனாக கேட்டுகிட்டே இருக்காரு எம்எஸ்வி. இல்லை இல்லை இல்லைன்னே பதில் வருது. ஒரு டைம் என்ன பண்ணுறாரு, ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு, ஏங்க நம்ம என்னங்க ரேப் சீனுக்காக பாட்டு போட போகிறோம் அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே கேபி சார், ஆமாம் விசு, ரேப் சீனுக்கு தான் பாட்டு போட போகிறோம், தயாராக வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. எம்எஸ்விக்கு ஒரே ஆச்சரியம், ரேப் சீனுக்கு பாட்டா, இவர் என்ன இப்படிலாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு அடுத்த நாள் வராரு. வந்தோடனே கேபி சார் வந்து காட்சியை விளக்கி சொல்கிறாரு. கதாநாயகியோட அப்பா குடிக்க அடிமையானவர். அவரோட முதலாளி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு பாட்டில் மதுவை கொடுத்துட்றாரு. தன்னோட பொண்ணையை கொண்டு வந்து முதலாளிகிட்ட விட்டுறாரு. அந்த முதலாளி வந்து அந்த பொண்ணை கெடுக்க வரக்கூடிய காட்சியில் இந்த பொண்ணு வந்து அந்த முதலாளியை எதிர்த்து ஒரு பாட்டு பாடுறான். இப்படி ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறார். எம்எஸ்விக்கு ஒரே ஆச்சரியம். அவர் கேட்குறாரு, எங்க ரேப் சீனில் போய் பாட்டு போட்டால் எல்லாம் தேட்டர் விட்டு ஏஞ்சி போட மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை விசு, நிச்சயமாக இது ஹிட் ஆகும் அப்படிங்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் கவிஞர் kannadhasan வராங்க. வந்தோடனே மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பண்ணினோடனே மெல்லிசை மன்னர் சொல்கிறாரு, இந்த சுச்சுவேஷனில் வந்து வார்த்தைகளுக்கு தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் பாட்டை எழுதுங்க, நீங்கள் எழுதுகிற பாட்டுக்கு நான் டியூன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே கவிஞர் பாடல் எழுதுறாரு.
ஆணையிட்டேன் நெருங்காதே, அன்னையினம் பொறுக்காதே,
ஆணையிட்டேன் நெருங்காதே, அன்னை இனம் பொறுக்காதே, ஆத்திரத்தில் துடிக்காதே, சாத்திரத்தை மறக்காதே, நெருப்பாவின் சீண்டாதே.
ஆத்திரத்தில் துடிக்காதே, சாத்திரத்தை மறக்காதே.
அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் வந்து கமாண்ட், ஆணையிட்டேன் நெருங்காதே, அன்னை இனம் பொறுக்காதே. அடுத்த ரெண்டு லைன் பார்த்தீங்கன்னா அட்வைஸ், ஆத்திரத்தில் துடிக்காதே, சாத்திரத்தை மறக்காதே. அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா வார்னிங், நெருப்பாவின் தீண்டாதே.
நெருப்பாவே தீண்டாதே, தீண்டாதே.
ஒரே பல்லவியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமாண்ட், அடுத்தது ஒரு அட்வைஸ், அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வார்னிங், எல்லாத்தையும் கலந்து கவிஞர் ஒரு பாடல் கொடுத்துருப்பார்.
போதைக்கும் நீதி உண்டு, தாய் தங்கை பேதம் உண்டு.
ஒவ்வொரு சரணத்துலையும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நெருப்பாவேன் தீண்டாதே அப்படிம்பாங்க.
ஆசைக்கும் எல்லை உண்டு, ஆண்மைக்கும் தர்மம் உண்டு.
அடுத்து பாடிட்டே வந்துட்டு புயலாவேன் தீண்டாதே அப்படிம்பாங்க.
பார்வை பொல்லாதது, பெண் பாவம் பொல்லாதது.
அடுத்தது பாடிட்டே வந்துட்டு எரிமலையை தீண்டாதே அப்படிம்பாங்க.
சொல்லும் வார்த்தை உன்னை கொல்லும், கோபம் பொல்லாதது, கோபம் பொல்லாதது.
இந்த பாடல் வந்து 1970ஆம் வருஷம் வந்து தினமும் இலங்கை வானொலியில் இந்த பாடலை கேட்காம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட்டான ஒரு பாடல்.
காமத்தில் கண்கள் கெட்டால் ஞானியின் பேரும் முட்டாள்.
இந்த பாட்டை இந்த ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் கேட்டிருப்பீங்கன்னு தெரியாது.
மோகத்தில் பிறரை தொட்டால் உன் தாயே நேர்மை கெட்டாள்.
இந்த பாட்டோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பாட்டை கேட்டு பாருங்கள். எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொடுத்தாலும் மெல்லிசை மன்னரால் மியூசிக் போட முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு இந்த பாட்டு. இந்த மாதிரி கூட ஒரு சுச்சுவேஷனை கற்பனை பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு கே பாலச்சந்திரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுக்கும் இந்த பாடல் ஒரு எடுத்துக்காட்டு. நீங்கள் எந்த மாதிரி சுச்சுவேஷன் யோசித்தாலும் சரி, நீங்கள் என்ன டியூன் கொடுத்தீங்கனாலும் சரி, அந்த கதையை நான் நாலே வரியில் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு கவிஞர் சொல்கிறதுக்கும் இந்த பாடல் தான் ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. ஆணையிட்டேன் நெருங்காதே, அன்னையினம் பொறுக்காதே.
ஆணையிட்டேன் நெருங்காதே, அன்னையினம் பொறுக்காதே, ஆத்திரத்தில் துடி.
மீண்டும் கதையும் காணும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று தங்கே முழங்கு.